இல்லைங்கோ.
சொல்ல வேணும். I am
என்னத்துக்காக கொண்டாடுகிறார்கள்? வெளிநாட்டில் இதை ஃபாலோ பண்ணி கொண்டிருக்கிறத பற்றி சொல்லுங்க.
நிறைய தெரியும். சொல்லுங்க, சொல்லுங்க.
வணக்கம். இன்றைக்கு ஓகே, நான் இது ராஜன், கவுன்சிலர் ராஜன் சீலன்.
உங்களுடைய பேரை சொல்லுங்க. ஓகே.
வெம்பிலி சென்ட்ரலுக்கு கவுன்சிலராக இருக்கிறேன். இந்த ஏரியாவில் தொடர்ந்து கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க. நாங்கள் இது வந்து எங்களோட மரபு திங்கள், அந்த தைப்பு திருநாள் கொண்டாடுற மூலமாக நாங்கள் இது செய்கிறோம். இதுக்கு அனுசரணையாக ஈலிங் ரோட்டில் இருக்கிற அத்தனை வாடிக்கை அத்தனை
வர்த்தகர்களா?
வர்த்தக நிறுவனங்களும் எங்களுக்கு அனுசரணை வழங்குறாங்க. ஸ்பெஷலாக அநேகமான முழு நகைக்கடையும் எங்களுக்கு அனுசரணை வழங்கி கொண்டிருக்கு.
இது ஒவ்வொரு வருடமும் நடக்கின்றதா?
இது ஒவ்வொரு வருஷமும் நடந்து கொண்டிருக்கு. இப்போ நான் கவுன்சிலராக இருக்கக்கூடிய நான் முதல் வந்து இந்த வர்த்தக சங்கம் லிட்டில் ஏஷியான்னு சொல்லி அவங்க நடத்தி கொண்டிருந்தவங்க. பிறகு இப்போ நான் அவங்களோட சேர்ந்து அவங்க இதை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கிறேன்.
உண்மையிலேயே பெருமையா இருக்கு. இது உங்களோட சோடினைகளை பார்க்க ஊர்ல இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வருது.
ஏனென்று சொன்னால் நாங்கள் இதை தொடர்ந்து செய்ய வேண்டியது எங்களோட சமுதாய மரபு பண்பாடுகளை எங்கள் அடுத்த ஜெனரேஷனுக்கு நாங்கள் எடுத்து செல்ல வேண்டியது எங்கள் கடமை. அந்த கடமை மாத்திரமில்லை, எங்கள் இது மரபு பண்பாடுகளை நாங்கள் கொண்டாட வேண்டும். இது வந்து சூரியனுக்கு, இது வந்து ஹார்வெஸ்டிங் ஃபெஸ்டிவல் சொல்றது. சூரியனுக்கு
நன்றி சொல்
நன்றி செலுத்தும் முகமாக கொண்டாடுவதுதான் இந்த தைப்பொங்கல்.
உழவருக்கு
இது வந்து
உழவர் திருநாள் என்றும் சொல்லுவார்கள் எங்கள் ஊரில்.
இந்த தைப்பொங்கல் வந்து இன்றைக்கு நேற்று தொடங்கினது. மண் தோன்றி கல் தோன்றா காலத்திலிருந்து சூரிய பகவானுக்கு நன்றி சொல்லும் விதமாக அமைய பெற்றது. இது இந்தியாவில், நோர்த் இந்தியாவிலே லஹோரியன்னு சொல்லுவாங்க, சவுத் இந்தியாவில் மற்ற நாடுகளில் மகர சங்கராந்தி என்று இப்படி நாலஞ்சு விதமாக அழைக்கிறாங்க. ஆனால் என்னது, இது வந்து சூரியனுக்குரிய நன்றி சொல்லும்
தமிழருக்குரிய நாள்.
சூரியனுக்கு நன்றி சொல்லும் தமிழர் பாரம்பரியமான நாள் மரபு திங்கள். இதை நாங்கள் கொண்டாடுவதில் பெருமை அடைகிறோம். இதை நாங்கள் தொடர்ந்து கொண்டாடுறதுக்கு எத்தனை முயற்சிகளை நாங்கள் எடுப்போம்.
நன்றி, நன்றி. மிகவும் அழகாக சொன்னீர்கள். நன்றி, நன்றி. வணக்கம். காத்தியா, என்ன அப்படிங்க?
ஓ, என்ன எப்படிங்க?
இங்கே குளிருக்காக நல்ல சுட சுட மசாலா போட்ட கோப்பியெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். மிக்க நன்றி. இன்னும் இன்னும் மக்கள் வந்து வருகை தர வேண்டும் என்று.
சிறார்களுடைய ப்ரோக்ராம் நடக்க இருக்கின்றது. மக்கள் எல்லாம் வந்து நிறைய வர வேணும். எங்களோட இளைய சமுதாயத்துக்கு நாங்கள் இந்த தமிழருடைய பண்பாடு, பொங்கல் அதுகளை பற்றி நாங்கள் காட்ட வேணும். உங்களோட பிள்ளைகளை எல்லாம் குளிர், இன்றைக்கு குளிர் குறைவு, கூட்டி வந்து காட்ட வேணும். மற்ற வருடங்களில் வந்து கூட்டிக் கொண்டு வந்து காட்டுங்கோ. தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடாண்டு எங்களுடைய மக்கள் பெருமையாக இருக்கின்றது. வேட்டிகள் அணிந்து வந்திருக்கிறார்கள், சாரிகள் அணிந்து வந்திருக்கிறார்கள். நல்ல வாழைக்குலையை பாருங்கள், எங்கள் ஊரில் தொங்கிக் கொண்டிருப்பது போல இருக்கின்றது, அழகாக இருக்கின்றது. கோலத்தை பாருங்கள், மிகவும் சூரியனுடைய கோலம் மிகவும் வர்ணனை செய்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பொங்கல் பானை செய்து வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நிறகுடங்கள் அழகாக அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றன. உண்மையிலேயே பெருமையாக இருக்கின்றது. லண்டனில், அதுவும் வெளிநாட்டில், வெள்ளைக்காரன்ற நாட்டில் எங்களுடைய பொங்கல் விழா நடக்கிறத பார்க்க மிகவும் சிறப்பாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
அங்க அவரும் கதைப்பார் நல்ல. இந்தாண்டா பொங்கல்.
சொல்லுங்களேன் பொங்கலை பற்றி. மைக்க பிடிங்க, இந்த இதை மைக் எடுங்க. ப்ரிப்பேர் பண்ணணுமா? Okay, okay, okay. எதுக்கு ஆஃப் பண்ணி விடுங்கடா. அந்த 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 பட்டன்.
Hello, morning.
மக்களே பாருங்கள், எங்களுடைய வாழை மரம் கட்டி வாழ வைப்பது என்பது போல எங்கே இருந்தாலும் எங்களுடைய வாழைக்கு ஒரு மதிப்பு இருக்கின்றது. பாருங்கள், வாழைக்குலை என்ன அழகாக இருக்கின்றது. வாழை மரம் கட்டி வாழை நினைப்பதென்ன என்ற பாட்டுக்கு இணைய இந்த வாழை நன்மைக்கும் தீமைக்கும்.
பால் விட்டாங்க விரட்டு.
பால் விட்டு நம்மள. கரும்பு மரத்தை பார்த்தீர்களா? கரும்பு என்ன அழகாக இருக்கின்றது. கோலங்கள் சூரியனுடைய சூரியன் போலவே அலங்கரித்து செய்யப்பட்டிருக்கின்றன. யா, யா. பால்கள் ஊற்றிக் கொண்டிருக்கிறார்கள் பெண்கள். அடுப்பு மூட்டப்பட்டிருக்கின்றன. பானை மிகவும் அலங்கரித்து காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. மாவிலை தோரணங்கள், பெண்கள் தங்களுடைய கைவண்ணத்தை காட்டிக் கொண்டு வைச்சிருக்கிற ஒரு சிறிய வீடு, பொங்கல் பானை, அந்த நல்ல வடிவாக செய்திருக்கிறார்கள். அந்த பொங்கி வர்றதெல்லாம் பஞ்சில் செய்து வச்சிருக்கிறார்கள். மிகவும் அழகாக இருக்கின்றது. உண்மையிலேயே நல்ல அழகாக இருக்கும். மாட்டை பாருங்கள், கோலம் போட்டு கொண்டிருக்கிற மாதிரி எங்களுடைய சிறார்கள் வடிவாக செய்துள்ளார்கள். இது வந்து ஈலிங் லைப்ரரி. அதாவது எல்லாரும் வந்து இந்த லைப்ரரியில் வந்து தமிழ், இங்கிலீஷ், எல்லா நாட்டுக்காருடைய புத்தகங்களும்.
1, 2, 3, 4, 2, 1, 2, 3, 4, 2, 2, 2, 1, 2.
எங்க, எங்க, எங்க? Video, video.
இவ நகைக்கடை முதலாளி. எல்லாரும் வாங்க, பொங்கலோ பொங்கல்னு சொல்லுங்க. பொங்கேக்குள்ள. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல். மிகவும் அழகாக பொங்கினா எல்லா பக்கமும் பொங்கி சரிந்து கொண்டிருக்கின்றது. பாருங்க, பால் ஆறாக ஓடுகின்றது. தாராளமாக விட்டிருக்கிறார். இதுதான் சொல்றது பால் ஆறு என்று. பொங்கி பொங்கி கொண்டு தள்ளிக்கொண்டே இருக்கு.
சரி, முதல்
கேஸை குறையுங்கோ.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல்.
ராஜன் வா, ராஜன் வாங்கோ. இங்கே.
பொங்கலுக்கு அரிசி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தாராளமாக பொங்கி அப்படி பால் ஆறாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. பாருங்கள் மக்களே, இதுதான் இந்த பொங்கல் ஒரு சரியான ஒரு சிறப்பு.
சாரி அம்மா.
இல்லை, இல்லை, பிரச்சனை
சொல்லி சொல்லி போடுங்க. பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல். மிகவும் அழகாக.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ.
மங்கள பொங்கல். பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல். மங்கள பொங்கல். பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல். மங்கள பொங்கல். தை திருநாள் வாழ்த்துக்கள். அரோகரா.
எல்லாரும் அரிசி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
மக்களே, உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்கின்றது. எங்களுடைய பொங்கல் திருநாள் எந்த நாட்டில் இருந்தாலும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் தமிழர் என்ற அடையாளத்தை நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் நாடு விட்டு நாடு பாய்ந்தாலும் எங்களுடைய பண்பாட்டை நாங்கள் மறக்கவில்லை. அதுதான் எங்களுக்குரிய ஒரு பண்பாடு.
உங்களை காப்பாற்ற.
பொங்கலோ பொங்கல். எல்லோரும் தங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லி அரிசியை போட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
ஆரான் போடாக்கள் வாங்கோ.
கரும்போட சொன்னீங்கன்னா தெரியும்.
அவர்தான் நாலாவது, நான் ஆறாவது. காணும், காணும். வாழ்த்துக்கள் சொல்ல வேண்டும். எல்லாரும் சொல்லுங்க. பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல்.
சரிங்க.
பொங்கலோ பொங்கல்.
சரி.
பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல். மிகவும் சிறப்பாக.
சரி, சரி. இல்லை, இல்லை, அரிசி போட போகிறேன். அப்படி.
நீங்கள் எந்த இது?
Karai Rajes Looks
okay. சரி.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கல். மங்கள பொங்கல். இப்பொழுது எல்லாரும் பொங்கலுக்குரிய தானியங்கள், அரிசி எல்லாம் பொங்கல் பானையில் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பொங்கி விட்டது. இப்பொழுது ஒவ்வொருத்தர் ஒழுங்காக சென்று பொங்கலோ பொங்கல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். வாங்கோ,
எல்லாம் போட்டு.
பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல். மங்கள பொங்கல். பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல்.
Thank you, thank you. இங்கே ஒரு பொம்பளை அகப்ப பானையை பிடி, அந்த அகப்பையை பிடிக்க சொல்லுங்க. பெண்களுக்குரியது தானே அகப்பை.
அந்த அக்கா.
ராதிகா, ராதிகா, ராதிகா.
வீட டீச்சர். வீட டீச்சர், சரியா வாங்கோ. வீட டீச்சர்.
ஓகே.
அது பரவாயில்ல.
நகைக்கடை வேலை செய்கிற எல்லா ஊழியர்களும் இப்பொழுது பொங்கலோ பொங்கல் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது அடுத்ததாக எங்களுடைய
அனைவருக்கும் வணக்கம். இன்று பிரெண்ட் கவுன்சிலின் ஊடாக இருக்கின்ற தமிழ் மக்கள் மற்றும் வர்த்தக பிரமுகர்களுடன் ஆதரவில் இந்த மூன்றாவது வருடம் மிகவும் சிறப்பாக தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் இங்கு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. 2021ஆம் ஆண்டு லண்டன் அசெம்பிளியில் தமிழர் ஹெரிட்டேஜ் மந்தை பிரகடனப்படுத்தியதிலிருந்து எல்லா கவுன்சில்களிலும், இங்கு லண்டனில் இருக்கின்ற 23 கவுன்சில்களிலும், குறிப்பாக தமிழ் மக்கள் பெரும்பாலாக வாழுகின்ற கவுன்சில்களில், குறிப்பாக ரெட்பிரிட்ஜ், பிரெண்ட், பார்னட் மற்றும் சட்டன், ஹரோ போன்ற கவுன்சில்களில் இதை உத்தியோகபூர்வமாக பிரகடனப்படுத்தி வெகு சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் யுத்த காரணங்களினாலும் பிற காரணங்களினாலும் இடம்பெயர்ந்து பல நாடுகளுக்கு சென்றிருந்தாலும் அங்கு எமது தமிழையும் கலாச்சாரத்தையும் வளர்க்கும் நோக்குடன் பல்வேறு செயற்பாடுகளில் இறங்கி இருப்பதனால் அந்தந்த அரசாங்கங்கள், அந்தந்த மக்களுடைய பிரதிநிதிகள் எடுக்கின்ற முயற்சியினால் எங்களுக்கான அங்கீகாரங்கள் இங்கு கிடைக்கப்பட்டு இருக்கின்றது. குறிப்பாக லண்டனிலே 300க்கும் மேற்பட்ட தமிழ் பாடசாலைகள் இயங்குகின்றன. இதனூடாக எங்களுடைய வருங்கால இளைஞர்களுக்கான தமிழையும் கலாச்சாரத்தையும் இங்கு கற்பிக்கின்றார்கள். அதனூடாக இங்கு நடைபெற்ற விழாக்களிலே பல்லாயிரக்கணக்கான மக்களும் அவர்களுடைய குழந்தைகளும் இங்கு கலந்து கொண்டு கலை நிகழ்ச்சிகளையும் அவர்கள் தந்து
சாரி அணிந்து, வேட்டி அணிந்து எங்களுடைய கலாச்சாரத்தில் வந்து.
கண்ணன் ராதை தம்பதிகள்.
என்ன பெயர்?
கண்ணன் ராதை.
கண்ணன் ராதை. ஓ, ராதை தம்பதிகள் மிகவும் அழகாக இருக்கிறீர்கள். பெருமையாக இருக்கின்றது. பட்டு வேட்டி, பட்டு சாரி உடுத்து வந்து வணக்கம் செலுத்தி
நல்ல சீரும் சிறப்புமாக பொங்கல் விழா கொண்டாடுவோம்.
ஆமாம்.
பொங்கல், தமிழ் பொங்கல். இனிய தமிழ், இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். எங்களுடைய முதல் நாள், தைத்திருநாள் முதல் நாள் நாங்கள் கொண்டாடுகின்றோம். குளிரும் பார்க்க மாட்டோம், எதுவும் பார்க்க மாட்டோம். எங்களுடைய தமிழர் திருநாள், தமிழர் திருநாள்களில் முக்கியமான ஒன்றானது பொங்கல். தைப்பொங்கலை கொண்டாடும் எங்களுக்கு உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். வணக்கம்.
இந்த தமிழர் வந்து எங்கே இருந்தாலும் தங்களோட பண்பாட்டை கைவிடாமல் செய்கிறார்கள். அதுதான் பெருமையே பெருமை இல்லையா?
அது உண்மையிலும் உண்மை. 100% இல்லை.
எங்களை பாருங்கள், சர்க்கரை பொங்கல், கடலை சுண்டல் எல்லாம் தந்திருக்கிறார்கள். சுட சுட நல்ல மசாலா கோப்பி எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். குளிர், ஆனால் இன்றைக்கு காலநிலை விட்டு கொடுத்திருக்கின்றது இவர்களுக்காக. நாங்கள் இப்பொழுது வேண்டி உண்டு கொண்டிருக்கின்றோம். மிகவும் சுவையாக சர்க்கரை பொங்கலாக இருக்கின்றது.
தந்தானே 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 தங்கம், தந்தானே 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 தங்கம். தையும் பிறந்ததம்மா, தங்கம் பொழிந்ததம்மா, தையும் பிறந்ததம்மா, தங்கம் பொழிந்ததம்மா, செய்தல் விளைந்ததம்மா, தேசம் மகிழ்ந்ததம்மா, செய்தல் விளைந்ததம்மா, தேசம் மகிழ்ந்ததம்மா. தந்தானே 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 தங்கம், தந்தானே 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 தங்கம்.
And then ulta set on the phone,
தந்தானே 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 தங்கம், தந்தானே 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 தங்கம். இது நம்ம கொண்டாட்டம், தமிழர் கொண்டாட்டம். இது நம்ம கொண்டாட்டம், தமிழர் கொண்டாட்டம். இது நம்ம கொண்டாட்டம், தமிழ் மரபு கொண்டாட்டம். இது நம்ம கொண்டாட்டம், தமிழ் மரபு கொண்டாட்டம். பொங்கல் கொண்டாட்டம், பொங்க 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 கொண்டாட்டம். பொங்கல் கொண்டாட்டம், பொங்க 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 கொண்டாட்டம். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ
எல்லோருக்கும் வணக்கம். இன்று தமிழ் திருநாளை நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஈலிங் ரோட்டில் உள்ள லைப்ரரிக்குள்ள. லண்டனில் இவ்வளவு விமர்சையாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. நாங்கள் தமிழர்கள் என்பதை நிலைநாட்டுவது போல் இருக்கின்றது. அவ்வாறு தான் எல்லா ஆசிரியர்களும், பாடசாலை ஆசிரியர்கள், பிரைவேட் டீச்சர்ஸ் எல்லாரும் நல்ல பொங்கல் சம்பந்தமான ப்ரோக்ராம்களை செய்து எல்லாரையும் சந்தோஷப்படுத்தி எங்களுடைய தமிழர் விழாவை நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம்.
நீங்கள் உங்களோட பிள்ளைகளிட்ட நிகழ்ச்சிகள் கொடுக்கிறீர்களா? என்ன நிகழ்ச்சி?
காவடி.
சொல்லுங்க.
இன்று எங்களுடைய பிரெண்ட் தமிழ் பாடசாலையில் இருந்து சின்ன பிள்ளைகள் ஒரு காவடி செய்யினம், முருகன்ட பாட்டுக்கு ஒரு
கதிரவன், மண், மனிதன் மூன்றுக்கும் நன்றி சொல்வதற்கான பொங்கல்.
உழைச்ச கை எப்போதும் தாழ்ந்ததில்லை, அதுதான் உயர்ந்த கை.
படிப்போடு பண்பும் உழைப்போடு உண்மையும் சேர்ந்திருந்தால் இந்த சமூகம் செழிக்கும்.
இந்த பொங்கல் எனக்கு ஒரு வாக்குறுதி. மண்ணை காப்பாற்றுவேன், உழைப்பை மதிப்பேன். ஆனால் எங்கள் அடையாளத்தை எப்போதும் மறக்க மாட்டேன்.